பகவான் சொல்கிறார், நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் கடவுளை சந்தோஷப்படுத்த வேண்டும். கடவுளை சந்தோஷப்படுத்துவது என்பது அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதே. ஆக வாழ்க்கையுடைய ஒரு பெரிய ரகசியத்தை பகவான் நமக்கு சொல்லிவிட்டார். நாம் எத்தனை கர்மங்களை நம்முடைய அக்கவுண்டில் வைத்திருந்தாலும், நல்ல கர்மங்களோ கெட்ட கர்மங்களோ அதற்கேற்றாற்போல் கர்ம வினை பயன் சுகங்களாகவும் துக்கங்களாகவும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இத்தனைக்கும் நடுவே நாம் வாழ்க்கையை திருப்தியோடு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றால் பகவானுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும். நேற்றைக்கு நாம் பார்த்த மாதிரி அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் பகவானுடைய அந்த சக்தி மிகு இருப்பு வந்து விடுகிறது. அப்பொழுது நாம் நாமத்தை சொல்லும் பொழுது அவருடைய முன்னிலையில் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவருக்கு தெரியும் அல்லவா நமக்கு எது சந்தோஷத்தை தருவது, இது அமைதியை தருவது என்று. ஆக அவரை நாம் நாமம் சொல்லி சொல்லி சந்தோஷப்படுத்த நம்முடைய வாழ்விலும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்ப ஆரம்பிக்கும். இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.